அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐநூற்றி ஐம்பத்தி நாலு வரை பத்து வரிகள் இதற்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அருப்பிட வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின்மேல் உயிர்ப்பும் ஆர்வுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. புனன்மேல் புவியும் புவிமேல் புடைப்பும் அனன்மேல் வகுத்த அருட்பெரும் ஜோதி. பகுதிவான் வெளியில் படர்ந்தமா பூத அகல்வெளி வகுத்த அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த பத்து வரிகள். இந்த வரிகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது பஞ்சபூதங்களினுடைய கலப்பை பற்றி சொல்கிறாங்க. வான் காற்று, காற்று நெருப்பு, நீர் பூமி அப்படின்னு சொல்லி ஒன்றை ஒன்றையும் கலந்து சொல்கிறாங்க. அது என்னன்றதை பார்ப்போம். முதல் இரண்டு வரிகளில் வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வானாகிய வெளியிலே காற்றும் அந்த காற்றிலே நெருப்பும் நீக்கமர நிறைந்து விளங்குமாறு அமைத்துள்ள அருட்பெரும் ஜோதி. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வானாகிய ஆகாயம் அனாதி, அதே போல் காற்றும் அனாதி அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. வானத்திலே காற்று தோன்றிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. வானத்திலேருந்து தான் காற்று தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. வானம் எப்படி அனாதியோ அதுபோல் இந்த காற்றும் அனாதி அப்படின்றத உணரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு அவங்க உரைநடை பகுதியில் ஒரு தெளிவான விளக்கமே கொடுக்குறாங்க. அதை நான் படிக்கிறேன் பாருங்களேன். படிக்கும்போது நம்மளுக்கு இன்னமும் அது புரிதல் இன்னமும் சிறப்பாக இருக்கும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிருட்டி நாயம் அப்படின்ற த தலைப்பில் உபதேச குறிப்பில் சிருட்டி நாயம். ஆகாசம் அனாதி, அதுபோல் அதற்கு காரணமான பரமாகாச சுரூபராகிய கடவுள் அனாதி. அனாதியாகிய ஆகாசத்தில் காற்றும் அனாதி. அனாதியான வெளியில் காற்று எப்படி அனாதியோ அப்படி கடவுளிடத்தில் அருட்சக்தி அனாதியாய் இருக்கின்றது.
ஆகாயத்தில் அணுக்கள் நீக்கமற நிரம்பியிருக்கின்றன. இதுபோல் கடவுள் சமூகத்தில் ஆன்மா ஆகாசத்தில் அணுக்கள் சந்தானமயமாய் நிரம்பியிருக்கின்றன. அந்த அணுக்களுக்கு ஆன்மா என்றே பெயர். பூத ஆகாயத்தில் இருக்கும் அணுக்கள் மூன்று வகைப்படும். அவை காரிய அணு, காரிய காரண அணு, காரண அணு. ஆகாயத்தில் இருக்கும் அணுக்கள் இவ்விதமாக மூன்று விதமாக இருப்பதற்கு காரணம் அங்குள்ள காற்றே ஆகும். பாருங்கள், எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ வானமும் வானமாகிய ஆகாயமும் அனாதி, காற்றும் அனாதி அப்படின்னு தான் இந்த வரியில் சொல்கிறாங்க. சரி, அடுத்து நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அருப்பிட வகுத்த அருட்பெரும் ஜோதி. பஞ்சபூதங்களில் வானமும் காற்றும் அனாதி. அந்த காற்றிலே உள்ள நெருப்பிலிருந்து நீர் தோன்றுமாறும் அந்த நீரிலிருந்து இந்த பூமியானது தோன்றுமாறும் அமைத்த அருட்பெரும் ஜோதி. தெளிவாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த ஆர்டர் பாருங்கள். முதல்ல வந்து பஞ்சபூதங்களில் வானமும் அப்புறம் காற்று, இது ரெண்டுமே அனாதி. வானமும் காற்றும் அனாதி. அந்த காற்றில் இருந்து தான் நெருப்பு தோன்றுது, அந்த நெருப்புலேருந்து தான் நீர் தோன்றுது, அந்த நீரில் இருந்து தான் இந்த பூமி ஆகிய நாம், இந்த பூமி, இந்த மண் தோன்றுது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. சரி, அடுத்த வரியில் நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆறு உற வகுத்த அருட்பெரும் ஜோதி. இப்போ நீர் பார்த்திங்கன்னா சாதாரணமாக குளிர்ந்த தன்மை உடையது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த நீருக்குள்ளேயே வெப்பமும் இருக்குது. அந்த வெப்பம் அதுதான் அந்த உயிர்ப்பு சக்தியாக இருக்குது. அதுதான் நம்ம ஜீவர்கள், இப்போ எல்லா ஜீவர்களையும் வாழ வைக்கிறது இந்த நீர், நீரில் உள்ள இந்த உயிர்ப்பு சக்தி. இதனை நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வள்ளல் பெருமான் உரைநடை பகுதியில் தெளிவாக சொல்கிறாங்க. வெந்நீர் அப்படின்ற உபதேச குறிப்பில் வெந்நீர்ன்ற தலைப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, சுத்த சன்மார்க்கத்தில் தேக விருத்தி செய்வது வெந்நீர் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. தேக விருத்தி செய்வது அப்படின்னா என்ன அப்படின்னா, உடலை வளர்ப்பது, உணவு தேவையில்லை, வெறும் வெந்நீரே உடலை வளர்க்கும் என்பது தான் அதுக்கு அர்த்தம். அப்போ வள்ளல் பெருமான் இப்படி சொன்ன உடனேவும் நம்மளுக்கே வந்து சிலருக்கு ஆட்சிய ஆச்சரியமாக இருக்கும், சிலருக்கு வந்து இதில் வந்து ஒரு சந்தேகம் கூட இருக்கலாம். அது எப்படி வெந்நீர் வந்து உடலை வந்து வெறும் வெந்நீர் வந்து குடித்தா மட்டுமே போதுமா, அது வந்து உடலை வளர்த்துருமா அப்படின்னு சொல்லி கூட சில பேர் சந்தேகப்படலாம். அதுக்கு வள்ளல் பெருமானுடைய வாழ்வு முறையே சான்று. அதுக்கு நான் ஒரு சான்றாக ஒன்று சொல்கிறேன்.
தொழுவூர் வேலாயுதனார் வந்து அடையாறு பிரம்மஞான சபைக்கு வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அதில் வள்ளல் பெருமானை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எனது குருநாதர் அதாவது வள்ளல் பெருமான் வெறும் வெந்நீர் சிறிது சர்க்கரை கலந்து உட்கொண்டு மூன்று மாதம் சும்மா இருப்பார் அப்படின்னே சொல்கிறாங்க. இப்படி தான் ஒரு வாக்கு மூலமே அந்த சொசைட்டியை கொடுக்குறாங்க. அதாவது எனது குருநாதர் வெறும் வெந்நீரை உட்கொண்டு மூன்று மாதம் சும்மா இருப்பார். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நிறைய அமுதங்கள் எல்லாம் உண்டு வாழ்ந்தார் அப்படின்றது வந்து அவருடைய வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்கும்போது அந்த உண்மைகள்லாம் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் இப்போ அவர் வள்ளல் பெருமானுடைய வாழ்வு வாழ்வியல் முறையே நம்மளுக்கு சான்று. வெறும் வெந்நீரை குடிச்சே தேக விருத்தி செய்து கொள்ளலாம் என்பதற்கு சான்றாக தான் நான் இதை சொன்னேன். சரி, இது புரிஞ்சிருக்கும். நாமும் வள்ளல் பெருமான் சொன்ன இந்த வெந்நீரை சுத்த சன்மார்க்கிகளில் பயணம் பண்ணுற நாம், சுத்த சன்மார்க்கத்தில் பயணம் பண்ண கொண்டு பண்ணி கொண்டிருக்கின்ற நாம் கண்டிப்பாக வெந்நீர் தான் அருந்தணும். குடிக்கிறதும் வெந்நீர், குளிக்கிறதும் வெந்நீரில் தான் குளிக்கணும். இந்த உடம்பு எப்பயுமே இந்த சூடு குறையக்கூடாது. இந்த வெந்நீரே குடித்து பழகிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த நல்ல வித்தியாசம் தெரியும். நீங்கள் சாதாரண தண்ணியெல்லாம் குடிக்கிற அந்த பழக்கத்தில் இருந்தீங்கன்னா உடனே இதுக்கு மாறி எல்லா சமயங்கள்லையும் குளிர்காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, வெந்நீர் தான். வெந்நீர், அதுவும் வெந்நீரும் அளவோடு தான் குடிக்க சொல்கிறாங்க. அளவுக்கு அதிகமாக வெந்நீர் தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உடம்புக்கு எது வேணும்னு நல்லா நம்ம உடம்பே சொல்லும். அந்த தாகம் தணிக்கிறதுக்கு தான் தண்ணீர். அதுக்காக வேண்டி தண்ணீர் நிறைய குடிக்கணும் அவசியம் கிடையாது. வெந்நீரே குடிச்சிட்டு வரணும், வெந்நீரில் தான் குளிக்கணும் அப்படின்றது வந்து நம்ம மனசில் ஏற்றிக்கிட்டு இதை பயணம் பண்ணுங்கள். நான் ஏன் இப்போ அந்த வள்ளலாருடைய ரெஃபரன்ஸ் சொன்னேன்னா, வள்ளலார் அப்படி தான் வாழ்ந்திருக்காங்க, அதை அவங்க நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது அனுபவத்துலேயும் உண்மை தான், கண்டிப்பாக நூறு சதவீதம் உண்மை. இதை நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் வெந்நீர் குடிக்காமல் இருந்தீங்கன்னா வெந்நீர் குடிச்சிட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல வித்தியாசங்கள் தெரியும். சரி, அடுத்து புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் அனல் மேல் வகுத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது பூமிக்கு அடியில் வந்து நெருப்பு உள்ளதுன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த நெருப்பு தான் பல இடங்களில் வந்து என்ன ஆகுது, மேலே அப்படியே வந்து எரிமலையாக வந்து அந்த தீ கக்கு, தீயெல்லாம் கக்குது. சரி, அந்த நெருப்புக்கு மேலே ஒரு லேயரில் என்ன இருக்குது, தண்ணி, வாட்டர், நீர் இருக்குது. அதுக்கு மேலே தான் பூமி இருக்குது. அந்த பூமிக்கு மேலே தான் மலைகள் இருக்குது. இது இந்த ஆர்டரில் தான் வள்ளல் இதை தான் வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. புனன்மேல் புவியும் புவிமேல் புடைப்பும் அனன்மேல் வகுத்த அருட்பெரும் ஜோதி. அது எப்படி சொல்கிறாங்கன்னா, நீருக்கு மேலே பூமியும் பூமியின் மேல் மலைகளும் நெருப்பின் மேல் அமைத்துள்ள அருட்பெரும் ஜோதி. இந்த ஆர்டர் சொல்கிறாங்க. முதல்ல நெருப்பு, அப்புறம் நீர், அப்புறம் வந்து நிலம், அந்த நிலத்துக்கு மேலே மலைகள். இதைத்தான் அந்த ஆர்டர் சொல்கிறாங்க. சரி, பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூத அகல்வெளி வகுத்த அருட்பெரும் ஜோதி.
வான்வெளி வந்து எல்லையற்றது, ஆதியும் அந்தமும் இல்லைன்னு சொல்லி நம்ம நிறைய பாடல்களில் வள்ளல் பெருமான் சொன்னதை பார்த்துட்டு வந்தோம். அதே தாங்க சொல்கிறாங்க, வான்வெளி எல்லை இல்லாமல் விரிந்திருக்கு. அப்படிப்பட்ட வான்வெளியின் ஒரு பகுதியில் மண், நீர், நெருப்பு, காற்று ஆகிய பெரும் பூதங்கள் மற்றும் பல கோள்களும் உள்ளடங்கி இந்த அண்டங்கள் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இந்த மற்ற பூதங்கள் எல்லாம் இந்த அண்ட வெளியிலேயே அடைந்திருக்கு, எல்லாமே இருக்குது, அடங்கி இருக்குது. அதே மாதிரி இந்த அண்டங்களுக்குள்ளே பலவிதமான கோள்களும் இருக்குது, பலவிதமான உலகங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்ததை தான் இங்கே வள்ளல் பெருமான் இப்படி சொல்கிறாங்க. பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூத அகல்வெளி வகுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.